இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, தேவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்வோம். வசனம் எரேமியா 17:7. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வசனம் மனிதனின் உண்மையான நம்பிக்கையின் மகிமையை வெளிப்படுத்துகிறது. நம்ம உண்மையான ஆசீர்வாதம் தேவனை நம்புவதில் இருந்து வருகிறது பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில நம்முடைய நம்பிக்கை நம்ம எதில் வைத்திருக்கிறோம் என்று நம்ம யோசிக்கும் பொழுது, பணத்து மேலேயோ மனிதர்கள் மேலேயோ இல்லாட்டி நம்ம சொந்த முயற்சி, திறமை, கான்ஃபிடென்ட் அது மூலியமாக இருக்குதா என்று ஆராய்ந்து பார்க்கணும் பாருங்கள். இவை அனைத்தும் நிலைத்திருக்காது, அதுதான் உண்மை. ஒரு காலகட்டத்தில் இருக்கும், ஒரு டைமில் அது போயிடும். ஆனால் கர்த்தர் ஒருவரே மாறாதவர், நிலையானவர், நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் பாருங்க. அப்படியாக நம்ம நம்பிக்கை அவரிலே உயிருள்ள உறவாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரு. இந்த நாளில் நம்ம நம்பிக்கை நம்ம எதை மேலே வைத்திருக்கிறோம், அதை நம்ம நிதானித்து நம்ம பார்க்க வேண்டும் பாருங்க. உண்மையாகவே நம்ம தேவன் மேலே வைத்திருக்கிறோமா, விசுவாசிக்கிறோமா அவரை? எந்த நம்ம சந்தோஷமாக இருக்கும் போது அவரை மகிமைப்படுத்துகிறோம். நம்ம ஒருவேளை சோர்வாக இருக்கும் போது, சரீரத்தில் பலவீனமாக இருந்தாலுமே அவரை நம்ம துதிக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோமா இல்லையா? சூழ்நிலையை பார்த்து அவரை நம்ம கேள்வி கேட்குறோமா, எப்படி நம்ம இருக்கிறோம்? ஆனால் வேதம் எப்படி சொல்லுகிறது தெரியுமா? நம்ம நம்பிக்கை கர்த்தர் மேலே கொண்டிருக்க மனுஷன் பாக்கியவான், அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று அடுத்த வசனம் சொல்லுது பாருங்களேன். அந்த விசுவாசம் நம்பிக்கை வைத்திருந்தா அவன் எப்படி இருப்பானா, அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்று பார்க்கிறோம். பாருங்க, எவ்வளோ அருமையான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்களேன். அப்போது நம்ம தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறப்போ எப்படி இருக்குமா, எப்படி ஒரு தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்ட மரம் எப்படி இருக்கும் பாருங்க. எவ்வளோ அது பச்சை பசேன்னு இருக்கும்ல. அதுக்கு உஷ்ணம்னா என்னன்னே தெரியாது இல்லை, அது ஒன்றுமே அது உணராதான். அந்த உஷ்ண காலம் வரும்போது கூட அது ஹீட் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வேறு குளுமையாக இருக்கும் போலங்க. அப்போ அந்த இலை பச்சையாக இருக்குமா. நம்ம வாழ்க்கையும் அப்படியாக தேவன் செல்வ செழிப்பாக மாற்றுக்கு தான் தேவன் ஆசைப்படுகிறார் இருப்பாங்க. நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் அவரை விசுவாசிக்கணும். எல்லா சூழ்நிலையிலையும், நல்ல சூழ்நிலையும் சரி, ஒருவேளை நமக்கு எதிரான சூழ்நிலைகள் இருக்கும்போது தான் ரொம்ப முக்கியமாக அவரை நம்பணும் பாருங்க, அவரை விசுவாசிக்கணும். என் பக்கத்தில் 1000 பேர் இருந்தாலும், என் வலது புறத்து 16,000 பேர் இருந்தாலும் அது என்னை அணுகுவதில்லை. இல்லை பொல்லாப்புக்கு நான் பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் இல்லை அப்படின்னு சொல்லி விசுவாசமாக அவரோட வார்த்தையை நம்ம என்ன பண்ணணுமா, அறிக்கை பண்ணணும். இதுதான் தேவன் நம்ம கிட்ட விரும்புகிறார் பாருங்களேன். நம்ம வேதத்திற்கூட ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். ஆபிரகாமின் விசுவாசம், அவருடைய நம்பிக்கையை பார்ப்போம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 8லேருந்து 14 வரைக்கும் பார்க்கலாம். பாருங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆபிரகாமுக்கு 100 வயது தான் குழந்தை கிடைச்சது இல்லையா? பாருங்க, ஈசாக்கு தேவன் கொடுக்குறார். அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு நீ உன் மகனை, சொந்த குமாரனை எனக்கு என்ன வேணும், பலியாக கொடுக்கணும்னு. அவர் மறு பேச்சு கூட சொல்லாமல் என்ன பண்ணுறாரு, தன் மகனை பலி செலுத்த கொண்டு போறாரு பாருங்களேன். அந்த மகன் கேட்குறான், எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, கட்டை இருக்குது, நெருப்பு எல்லாமே எடுத்துகிட்டு வரீங்க, ஆனால் ஆட்டுக்குட்டி எங்கப்பா? அந்த 7ஆம் வசனத்தில் அவர் கேட்குறாரு ஈசாக்கு, எங்கப்பா ஆட்டுக்குட்டி, எங்கப்பா எல்லாமே இருக்குது, எங்கே ஆட்டுக்குட்டி எங்கே? அதுக்கு 8ஆம் வசனம் அவர் சொல்கிறார் பாருங்களேன், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அவனுடைய இருதயத்துல ஒரு ஆவிக்குரிய கண்கள்ல அவன் அதை பார்க்கிறான். தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். இந்த வயதான நிலையிலும் நாங்கள் தேவன் எங்களுக்கு பிள்ளை கொடுப்பாரானால் ஒரு பலி செலுத்துறதுக்கு கூட பிள்ளை கேட்குறான்ல, அவன்கிட்ட போயிட்டு ஒன்றை தான் நான் பலி செலுத்த போகிறேன்னு சொல்லுவான், சொல்ல முடியாதுல்ல. என்னதான் இருந்தாலும் ஒரு தகப்பன், அவன் ஒரு தகப்பன் இல்லையா பிள்ளைக்கிட்ட. ஆனால் எவ்வளோ ஒரு ஆவிக்குரிய ஒரு ஆன்சர் பண்ணுறாரு பாருங்களேன். ஒரு ஸ்பிரிச்சுவலாக அதை வந்து அதை ஹேண்டில் பண்ணுறாரு தன் மகன்கிட்ட. அவர் சொல்கிறார் பாருங்களேன், தேவன் பார்த்து கொள்வார். விசுவாசம் அவன் வாயில அந்த பிரகடனம் பண்ணுகிறப்போ அந்த வார்த்தை அவனுக்கு ஜீவனுள்ளதாய் மாறுகிறது. பாருங்க, அப்படியாக அந்த இடத்துக்கு போகிறாங்க. பலிபீடத்தை உண்டாக்குறாரு ஆபிரகாமு, கட்டைகள்லாம் அடுக்கிறாரு. மகனை என்ன பண்றாரு, பலிபீடத்தில் அடிக்க கட்டைகளின் மேல் அவனை வைக்கிறார் பாருங்க. கத்தியை எடுத்து நீட்டுகிறார் இல்லையா? அப்போது கர்த்தருடைய தூதன் ஆனவன் இல்லையா, வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிடுறார் பாருங்களேன். உடனே அவன் என்ன பண்றான், பிள்ளையாண்டன் மேல் அவன் கையை என்ன பண்றான், போடாதேன்னு சொல்லி வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருது. அதுக்கு தன் புத்திரன் என்று பாராமல் நீ எனக்காக ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார் 12ஆம் வசனத்துல. அப்போ ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது அப்போ அவன் பார்க்குறான். ஸோ அப்போதான் அவன் கண்ணில் அந்த ஒரு இது தெரியுது இல்லையா, ஒரு புதரில் என்ன இருக்குது, ஒரு கொம்புகளை சீக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை அவன் பார்க்கிறான் பாருங்க. அப்போ ஆபிரகாம் அதை போய் எடுத்து என்ன பண்ணுறான், அந்த குமாரனுக்கு பதிலாக தகன பலி இடுறான் அந்த ஆட்டுக்குட்டியை. அப்போ பாருங்க 14வது வசனத்துல ஆபிரகாம் இந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். ஏன்னா இந்த சூழ்நிலையில தேவன் என்னை சந்தித்தார், தேவன் என்னை பார்த்து கொண்டார். அவன் மகன் 8வது வசனத்துல அவன் சொன்னான் பாருங்க, தேவன் பார்த்து கொள்வாருன்னு. அதுக்கு தான் அவரோட நாமம் யெகோவா ஈரே, தேவன் பர்வதத்திலே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளப்படும். நம்ம சூழ்நிலைகள் எதிராக வந்தோடனே நம்ம புலம்பாதபடி அழாதபடி தேவன் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறப்போ அது ஒரு நாளும் ஒரு நாளும் வீணாய் போகாது பாருங்களேன். ஈரேயா எனக்கு பார்த்து கொள்வார் நம்ம சூழ்நிலைகளை, அதுலேருந்து எப்படி நம்ம மேற்கொண்டு வரணும்னு சொல்லி பரிசுத்த ஆவியான நம்மோடு இருந்து வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு.
பாருங்களேன், அந்த தேவனின் உண்மைத்தன்மையை மற்றும் அசைக்க முடியாத அன்பின் மீது நம்ம கவனம் செலுத்தும் போது பயம் மற்றும் அந்த சந்தேகத்தை என்ன பண்ண முடியுமா, விரட்ட முடியும் பாருங்க. அப்போ நம்முடைய நம்பிக்கை உலகியலான பொருட்களில் இருந்தால் அது புத்தி இல்லாதவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டியது போல சரிந்து விழுந்து விடுமா. ஆனால் கர்த்தரிலே நம்பிக்கை வைத்திருப்பவனுக்கு வாழ்க்கையில எந்த தவிர்க்க முடியாத சூழ்நிலையில கூட பாருங்களேன், ஒரு கடன் பிரச்சனையில இருக்கலாம், இல்லாட்டி பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் அவங்க வந்து உங்களை வேதனைப்படுத்துகிற நிலையில் இருக்கலாம், இல்லாட்டி உங்கள் சரீரத்தில் பலவீனமாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் நம்மை பாதுகாக்கிறவராய், வழி நடத்துகிறவராய், நம்மளுக்கு பரிகாரியாய், நம்மளை பார்த்து கொள்கிறவராய் இருக்கிறாரு. நம்மளுக்கு எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த நம்ம முயற்சிப்பதை என்ன பண்ணணுமா, நிறுத்தணுமா. எல்லாவற்றையும் நம்மளே கண்ட்ரோல் பண்ணலாம் நம்ம நினைக்கவே பண்ண முடியாது. அது அந்த மாதிரி கட்டுப்படுத்த முயற்சிப்பதை நம்ம நிறுத்தி சரியான நேரத்தில் நமக்கு தேவையான பதில்களை பெற்றுக்கொள்ள தேவன் மேலே நம்பிக்கை வைக்க வேணும் பாருங்க. இதுதான் இது ஒரு மரத்தோடு ஒப்பிடுறாங்க பாருங்களேன். ஒரு மரம் எப்படி ஒரு ஆழமான வேர்களை கொண்டிருந்தால் காலநிலை மாறினால் அது உறுதியாக நிற்கும். வேர்கள் ஆழம் இல்லைன்னா என்னாகுமா, காற்று வந்தால் அது விழுந்து விடும். அப்போது நம்ம வேர்னா இது தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறதா, தேவன் மேலே நம்ம சார்ந்து இருக்கும்போது கண்டிப்பாகவே இப்படிப்பட்ட அந்த வாக்குத்தத்தங்கள் நம்ம மீது, நம்ம வாழ்க்கை மீது நிறைவேறதை நம்ம பார்க்க முடியும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த நிச்சயமற்ற உலகில் உம்மில் நாங்கள் நம்பிக்கை வைத்து உறுதியாக நடப்பட்ட மரத்தை போல் வேரூன்றி நிலைத்து நிற்க பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.